அனைவருக்கும் வணக்கம். Welcome back to நம்ம Covai Peacock channel. நான் கூட பேசிட்டு இருக்கிறது பத்மபிரியா. புரட்டாசி மாசம் தொடங்கிருச்சு. புரட்டாசி மாசத்தோட முதல் சனிக்கிழமை நாங்க வந்து ஒரு பெருமாள் கோவிலுக்கு வந்து ஒரு பிரசித்தி பெற்ற பெருமாள் கோவிலுக்கு போகலான்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தேன். ஒவ்வொரு வாரம் ஒவ்வொரு கோவிலுக்கு போகலான்னு சொல்லிட்டு போன வாரம் புரட்டாசி முதல் சனிக்கிழமை வந்து கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய பாலமலை பெருமாள் கோவிலுக்கு நான் போயிருந்தேன். அதோட vlog நம்மளோட சேனல்ல இருக்கு. நீங்க கண்டிப்பா அதை விசிட் பண்ணி பாருங்க. மிக சிறப்பு பெற்ற கோவில் பாலமலை அரங்கநாதர் கோவில். அதே மாதிரியே அந்த மலையோட சார்ந்ததுலயே மேல்முடின்னு சொல்லி இந்த மலைக்கும் கொஞ்சம் மேலேயே இருக்கு. நான் போன வருஷம் விசாரிக்கும் போது வந்து அது அவ்வளோ ரொம்ப ரிஸ்க் அப்படி இப்படிலாம் சொன்னாங்க. இந்த வருஷம் முதல் சனிக்கிழமையில அந்த இடத்துக்கு போகக்கூடிய ஒரு பாக்கியம் கிடைச்சிச்சு. ஸோ ஒரு டீமா வந்து நான் ஃபிக்ஸ் பண்ணாங்க. ஸோ எனக்கு அது எனக்கும் ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும், எல்லாரும் கூட சேர்ந்து போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் பண்ணியிருக்கேன். ஸோ வந்து அதுக்கு தான் ரெடியாக இருக்கேன். இப்போதான் வந்து கிளம்பி போயிட்டு இருக்கோம்.
இந்த பாதை வந்து தாயாருக்கு போகிறதுக்கு பாதை. தாயார் கோயிலுக்கு நம்ம காட்டு பாதையாக ட்ரெக்கிங் பண்ணிக்கிட்டே மேலே வரைக்கும் பெருமாளை பார்க்க போகிறோம்.
இப்போ நம்ம பார்க்க போறது மேல்முடி அரங்கநாதர் திருக்கோவில். இந்த கோவிலுக்கு நம்ம போறதுக்கு கிட்டத்தட்ட 5200 அடி உயரம் நம்ம மலையேறி நம்ம போகணும். நம்ம கிட்டத்தட்ட டீப் ஃபாரஸ்ட்டுக்குள்ள நம்ம பயணம் பண்ணணும். கிட்டத்தட்ட திகில் நிறைந்ததான ஒரு காட்டு பயணமா இருக்கும். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன சிறப்பு பதிவை பார்த்துடலாம். கோயம்புத்தூர்ல நாராயணருக்காக 3 மலை கோவில்கள் சிறப்புமிக்கதாக கருதப்படுகிறது. அதில் முதலாவதாக பாலமலை ரங்கநாதர் திருக்கோவில், இரண்டாவதாக மேல்முடி ரங்கநாதர் திருக்கோவில், மூன்றாவதாக பெருமாள்முடி ரங்கநாதர் திருக்கோவில். பாலமலை ரங்கநாதர் கோவிலுக்கு நம்ம வண்டி வாகனங்களே நம்ம மேல வரைக்கும் போக முடியும். மேல்முடியும் பெருமாள் முடியும் நம்ம மலைவழி பாதையா மட்டும்தான் நம்ம கடந்து போக முடியும்.
இது கிளம்பி லாஸ்ட் அதே ட்ரெக்கிங் டீம் தான் எங்கள் டீம். அப்படி 10 பேர் ஒன்றா போய்கிட்டு இருக்கோம். கலைச்செல்வம் ப்ரோ, சுஜி அம்மா, சிஸ்டர், நம்ம சார்,
நாங்க ஒரு 14 பேர் டீமா போயிருந்தோம். அதுல பாதி பேர் ஸ்பிளிட் ஆகி முன்னாடி போக ஆரம்பிச்சிட்டாங்க, பாதி பேர் பின்னாடி வந்துட்டு இருந்தோம். கொஞ்சம் கொஞ்சம் உட்காந்து ரெஸ்ட் எடுத்து நாங்க வந்துட்டு இருந்தோம். நாங்க அதுல 2 பேர் யூடியூபரா இருந்தாங்க. அவங்களும் கொஞ்சம் ஃபுட்டேஜ் எல்லாம் எடுத்துட்டு தான் மேல வந்துட்டு இருந்தோம்.
ஐயோ, அந்த இது உருவுது, அந்த கல்லு பாத்துக்கோங்க.
அங்கங்க எல்லாரும் ஜாயின் பண்ணிக்கிட்டோம் எல்லாருமே.
10 பேர் வராங்க. கீழே எல்லாமே பாதை மோசமாக தான் இருக்கு.
இங்க மூலிகை வாசம் அடிக்குதுண்ணா இந்த இடத்துல.
என்ன வாசனை?
மூலிகை வாசனை அடிக்குது.
மூலிகை வாசனை. சளி பிடிச்சிருக்கேன், ஒன்றும் தெரியல, மூக்கு அடைச்ச மாதிரி தான் இருக்கு. மேலே போக போக காற்று சூப்பராக இருக்குது. வெயில் அடிச்சாலும் நல்ல இதமான காற்றா குளு குளு இருக்கு. பார்த்தீங்கன்னா அந்த மலையை நல்லா இருக்கு. மேலே போய் பார்க்கலாம்.
என்ன சொல்றீங்க நீங்க முதல்ல? வந்துட்டு பாருங்க.
முள்ளு பக்கத்தே நினைக்கிறதுனால.
Padmavathi and Padmavathi.
இந்த கோவிலுக்கு போறதுக்கு 2 வழிபாதைகள் இருக்கு. முதலாவதாக தடாகம் வழியாக 4 கிலோமீட்டர் ட்ரெக் பண்ணணும், நடந்து போகணும். அதுல ஆண்கள் வந்து சீக்கிரம் போயிருவாங்க, பெண்கள்னால மேலே ஏறது கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். இரண்டாவது வழிபாதை பாலமலை வழியா போறது 8 கிலோமீட்டர் நம்ம ட்ரெக் பண்ண வேண்டியது இருக்கும். இதுவும் கொஞ்சம் சிரமமாக இருந்தாலும் நம்ம பெண்கள் நம்ம ஏற முடியும். ஸோ பெண்கள் போற மாதிரி இருந்தா 8 கிலோமீட்டர் இருந்தாலும் பரவாயில்ல, பாலமலை வழியா போறது பெஸ்டா இருக்கும். வருடத்துல புரட்டாசி மாதம் 5 சனிக்கிழமைகள் மட்டுமே இந்த கோவிலுக்கு நம்ம போக முடியும். மற்ற நாட்கள்ல அலோடு கிடையாது. ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் பர்மிஷன் வாங்கி தான் போகணும். அவ்வளோ சீக்கிரம் பர்மிஷன் கொடுக்க மாட்டாங்க. இது ஒரு அடர்ந்த காடுங்கிறதுனால யானை, சிறுத்தை, கரடி எல்லாம் வரக்கூடிய ஒரு இடம். நம்ம கவனமா போக வேண்டிய ஒரு இடம். ஈஸியா போயிடலாமே நினைச்சு எந்த ஒரு முடிவும் எடுத்துடாதீங்க. ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லா போகணும். அது மாதிரி மழை பெஞ்சாலும் இந்த இடத்துக்கு மேலே போறதுக்கு அலோவ் பண்ண மாட்டாங்க. ஏன்னா மேலே ரொம்ப மேலே ஏறது கூட நம்ம ஏறிடலாம், இறங்கும் போது ரொம்ப சர்க்கிளாக இருக்கும். கண்டிப்பாக ஸ்லிப் ஆகி விழுகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஸோ கிளைமேட் எல்லாம் நல்லா பிளான் பண்ணி சூஸ் பண்ணி போங்க. கண்டிப்பாக கடவுளோட கருணையெல்லாம் கண்டிப்பாக நம்ம போய் நம்ம தரிசனம் பண்ணிட்டு வரலாம். நம்ம ரொம்ப தூரம் மலை பயணம் போறதுனால கண்டிப்பா வாட்டர் பாட்டில், ஸ்நாக்ஸ்லாம் கண்டிப்பா நிறைய எடுத்துக்கோங்க. நம்ம பாதி சுனைக்கு வரதுக்கு முன்னாடியே நம்ம தண்ணீர் எல்லாம் தீர்ந்து போயிடும். நம்ம சுனையில போய் நம்ம தண்ணி ரீஃபில் பண்ணிக்கலாம்.
வாங்க மேலே போய்கிட்டு இருக்கோம். பிளேஸ் அருமையாக இருக்குது. இன்னும் மேலே எத்தனை கிலோமீட்டர் இருக்குண்ணா? இன்னும் மேலே எவ்வளோ தூரம் இருக்கும்?
இன்னும் போகணுங்க. இன்னும் எப்படி பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 மணி நேரம் ஆகுது.
1.5 மணி நேரம் மேலே போகணும்.
மேல ஆள் இருக்காங்களாண்ணா?
எல்லாம் ஒரு 500 பேர் பக்கம் இருக்கிறாங்க.
தண்ணி வசதி இருக்கு குடிக்க?
கோயில் இங்கே ஒரு சுனை ஒன்று இருக்குதுங்க, தண்ணி.
சரி, thank you.
அங்கே தண்ணி இருக்குது.
சரி, thank you.
அனைத்தையும் மறந்து ஒரு நாள் காட்டு பயணம் அப்படின்னு சொல்லிட்டு ஜாலியா அந்த கிரீன் வேர்ல்டை பார்த்துக்கிட்டு எல்லாத்தையும் மறந்து பயணிக்கிறது ஒரு தனி சுகம்தான். எவ்வளோ அழகழகான அற்புதங்கள் எல்லாம் பார்க்க முடிஞ்சிச்சுன்னு கேட்டா அதுக்கு வார்த்தைகளே கிடையாது. கண்டிப்பா நம்ம போறதே ஒரு டீப் ஃபாரஸ்ட்டுக்குள்ள போயிட்டு இருக்கோம். கண்டிப்பா விலங்குகள் எப்போனாலும் வரக்கூடிய ஒரு இடம் தான். நாங்க போற வழியிலேயே யானை சாணி எல்லாமே வந்து நாங்க போற பாதையே நிறைய இருந்துச்சு. அதெல்லாம் பார்க்கும்போதே கொஞ்சம் திகிலா தான் இருந்துச்சு ரொம்பவே. நல்ல வேளை நம்ம கண்ணுக்கு எதுவுமே தட்டுப்படவே இல்லை. கிட்டத்தட்ட ஒரு பூச்சி கூட தட்டுப்படவே இல்லை. அது வரைக்கும் அங்க ரொம்ப சந்தோஷமா இருந்தது.
அதெல்லாம் தாண்டி அங்க இருக்க மலைகளா இருக்கட்டும், அங்க இருக்க தாவரங்களா இருக்கட்டும், மரங்களா இருக்கட்டும், டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா பழமையான மரங்கள்லாம் நிறைய இருந்துச்சு. ரொம்ப பழமையான மரங்கள் நிறைய இருந்தது. அதெல்லாம் நம்ம கண்ணுக்கு கவரும் வகையில வந்து ரசிச்சுட்டு போற மாதிரி ஒரு விஷயமா இருந்தது. நம்ம வாழ்க்கையில ரசிக்கக்கூடிய முதல் விஷயமே இயற்கை தான். அந்த இயற்கை பேரழகை நம்ம அங்க போய் நம்ம ரசிக்க
சூப்பர் பாதையாக வந்துருக்கு.
நிறைய
முடியும். அதெல்லாம் ரசிச்சுக்கிட்டே நாங்க வந்து மலையேற ஆரம்பிச்சோம்.
இதுதான்
நம்ம போற வழியிலேயே பாதி தூரத்திலேயே நமக்கு ஒரு சுனை வரும். ரன்னிங் வாட்டரா தான் இருக்கும். அந்த தண்ணியை குடிச்சோம்னா அப்படியே அமிர்தமா இருந்துச்சு. அந்த தண்ணி பல மூலிகைகள் நிறைஞ்ச ஒரு காடுங்கிறனால அந்த தண்ணி அவ்வளோ சூப்பரா இருந்துச்சு, அவ்வளோ சில்லுன்னு இருந்துச்சு. நாங்க வர வழியிலேயே நாங்க கிட்டத்தட்ட நாங்க வாட்டர் பாட்டில்லாம் காலி ஆயிருச்சு. நாங்க அந்த சுனையில தான் நாங்க தண்ணி நாங்க புடிச்சிட்டு தான் நாங்க மறுபடியும் நாங்க நடக்க ஆரம்பிச்சோம். நாங்க காலையில ஆரம்பிக்கும் போதே ஒரு 11 மணிக்கு நாங்க ஸ்டார்ட் பண்ணோம். நாங்க மேல போய் சேர்றதுக்கு ஒரு 4:30 மணி ஆயிருச்சு.
ஒரு வழியாக கோயிலை பார்த்துட்டேங்க. அந்த தெரியுது பாருங்க கோயில். உங்களுக்கு அந்த தெரியுதுங்களா? நல்ல பிரம்மாண்டமான பெரிய
ஃபைனலா ஒரு 5 மணி நேரம் பயணத்துக்கு பிறகு நமக்கு வந்து கோவிலுக்கு நம்ம வந்துட்டோம். அங்க சாமி பார்த்ததுக்கு அப்புறம் மனசுல இருந்த சந்தோஷத்துக்கு ஒரு அளவே இல்லை. வாங்க அங்க எப்படிலாம் இருக்கு அப்படின்னு நம்ம சுத்தி காமிக்கிறோம் வாங்க.
அப்பனே விநாயகா, வினைதீப்பான் விநாயகன் ஊரெல்லாம் சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன்.
முதலாவதாக முழுமுதற் கடவுளாகிய விநாயகர் பெருமானை தரிசனம் பண்ணதுக்கு அப்புறம் கன்னிமார்கள் காடு மலைகளை எப்பவுமே வனதேவதைகளா காட்சி அளிப்பாங்க. இவங்களை தரிசனம் பண்ணதுக்கு அப்புறம் நம்ம வந்து மேல வந்து நாராயணர் இருக்காரு. அவரை பாக்குறதுக்கு நான் ரொம்ப ஆர்வமா இருக்கேன். அவரை தரிசனத்தை நீங்களும் பாருங்க.
சுயம்புவா இருந்தாங்க.
சாமி செய்வாங்க. சாமி சுயம்பு வந்து நீங்கள் கொஞ்சம் உள்ளே போனோம்னா அங்கே வந்து சுயம்பு ரெண்டு பேர்
சரி சரி.
அங்கே இடம் தனி இதாக இருக்குது. இடம் வாய்க்கால் இதாக இருக்குது. அங்கேயும் போயிட்டு வந்தீங்கன்னா அங்கேயும் போயிட்டு வந்தீங்கன்னா
இறுதியாக நாராயணரை நம்ம தரிசனம் பண்ணியாச்சு. நம்ம இவரை பாக்குறதுக்காக தான் ஒரு நீண்ட தூர பயணமே நம்ம வந்திருக்கோம். நம்ம இவரை தரிசனம் பண்ணதுக்கு அப்புறம் சுற்றி வந்து அவர் இருக்கிற இடத்துல 2 பேர் எப்பவுமே இருப்பாங்க. ஒன்று வந்து மகாலட்சுமி தேவி எப்பவுமே இருப்பாங்க. ரெண்டாவதாக ஹனுமன் இல்லாத இடமே இருக்கவே முடியாது. ஹனுமன் எப்பவுமே அவர் கூடயே இருப்பாங்க. அவரோட சன்னதிகள் எல்லாமே கோவிலை சுற்றி இருந்தது. அவர் தரிசனம் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் வந்து நாங்க சாப்பிட நாங்க போயிட்டோம். நாங்க ஏன்னா அன்னதானம் அங்க நடந்துகிட்டே இருந்துச்சு. வர எல்லா பேருக்குமே அங்க அன்னதானம் அங்க கொடுத்தாங்க. அங்க நாங்க சாப்பிட்டதுக்கு அப்புறம் அடுத்த ஒரு லொகேஷன் போக ஆரம்பிச்சோம். வாங்க அதுக்கப்புறம் போய் விசிட் பண்ணலாம். ஹனுமன் சுவாமி கும்பிட்டதுக்கு அப்புறம் அங்கிருந்து தூரமா ஒரு சாமி தெரிஞ்சாங்க. ஆனா லைட்டா மயில் வந்து லைட்டா தெரிஞ்சிச்சு. சரி ஓகே முருகனா தான் இருக்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு நான் கொஞ்சம் இது கியூரியாசிட்டியோட நான் நடந்து போக ஆரம்பிச்சேன். பார்த்தா முருகனே தான். நான் வணங்கும் தெய்வம், நான் என்றும் வணங்கும் தெய்வம் வந்து முருகப்பெருமான் எப்பவுமே என் கூட இருக்காரு அப்படிங்கறத அந்த நிமிடத்துல நான் வந்து உணர்ந்தேன். அப்பனே முருகன் இங்கதான், இங்கேயும் என் கூட தான் இருக்கியா அப்படின்னு சொல்லி நான் ஃபீல் பண்ணேன். ரொம்ப ஹாப்பியா அவர் தரிசனம் பண்ணிட்டு அடுத்த லொகேஷனுக்கு போக ஆரம்பிச்சோம்.
நாங்கள் நல்லா சுவாமிலாம் கும்பிட்டுட்டு எல்லா சுவாமி சன்னதியும் நல்லா சுற்றி பார்த்துட்டு சாமிலாம் நல்லபடியாக கும்பிட்டுட்டு சாப்பிட்டுட்டோம். நாங்கள் எல்லாமே முடிச்சுட்டு அதுக்கப்புறம் இன்னொரு லொக்கேஷன் சொன்னாங்க. அந்த லொக்கேஷன்ல இருந்து நம்ம பார்த்தோம்னா சுற்றி இருக்க எல்லா வியூ பாயிண்ட்டும் தெரியும்னு சொன்னாங்க. செம்ம வியூ பாயிண்ட்டாக இருந்துச்சு. இப்போ நம்ம அங்கே தான் போயிட்டு இருக்கோம். நம்ம அங்கே போய் பார்க்கலாம் வாங்க. இந்த இடத்துக்கு பேரு பங்களா மேடு அப்படின்னு சொல்றாங்க. இந்த இடத்துல இருந்து எக்ஸாக்ட் ஆப்போசிட்ல பார்த்தோம்னா அனுபவி சுப்பிரமணியர் கோவில் மலை அழகா தெரியும். அங்க கோபுரமும் நமக்கு அழகாவே தெரியும்.
கௌரி சங்கர், நான் அந்த மலையில போய் நிக்கிறேன்.
வர்ற வழியில போன்ல நமக்கு டவர் சுத்தமாவே கிடைக்காது. அங்கங்க விட்டு விட்டு கிடைக்கும், பட் பேச முடியாது. கோயிலுக்கு வந்ததுக்கு அப்புறம் இங்கிருந்து 1 கிலோமீட்டர்ல பங்களா மேடு இருக்கு. இந்த லொகேஷன்ல நம்ம டவர் கிடைக்கும். யார்ட்டாவது போன்ல பேசணும்னா நீங்க இங்க கான்டாக்ட் பண்ணிக்கலாம். சுவாமி தரிசனம் நல்லபடியா முடிஞ்சு வியூ பாயிண்ட்லாம் நல்லா பார்த்து என்ஜாய் பண்ணியாச்சு. சரி கிளம்பலாம் வீட்டுக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தா சாயந்தரம் மணி 6 ஆயிருச்சு. இதுக்கு மேல கிளம்ப முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா நம்ம ஃபாரஸ்ட்ல நம்ம இருக்கிறதுனால 6 மணிக்கு மேலதான் வனவிலங்குகள்லாம் நிறைய வந்து வரும். அதனால வெளியே அலோவ் பண்ணல. ஸோ நாங்கள் அங்கேயே ஸ்டே பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலை அமைஞ்சிச்சு. நாங்கள் அங்கேயே ஸ்டே பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் இன்னொரு ட்விஸ்ட் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த இடத்துல இருந்து சிவன் கோவில் மேல இன்னும் ஒரு 1.5 மணி நேரம் மேல போகணும். போடிகிரீஸ்வரன் சொல்லி ஒரு சிவன் கோவில் இருக்கு. அந்த கோவிலையும் பார்க்கக்கூடிய ஒரு பாக்கியம் கிடைச்சிச்சு. நம்ம மறுநாள் காலை போகலாம் வாங்க.
The next day.
வந்துட்டோமா? லொக்கேஷன் ஸ்பாட்டில் நிற்கிறாங்க போல். ஏ கைஸ், இப்போ மேலே மேல்முடிக்கு மேலே இருக்கிற சிவபெருமானை பார்க்க போயிட்டுருக்கோம். எப்படி போயிட்டுருக்கோம் பார்த்தீங்களா? ஒத்தையடி பாதை தான். பாதையே இப்படி தான் இருக்குது. காட்டிற்குள்ளே ஒரு பயணம், அடர்ந்த காடு, கூட 2 பேர். வாவ், ஃபைனலி மேல்முடி ட்ரெக்கிங் முடிச்சுட்டு இப்போ மேலே வந்து சிவன் கோவில் இருக்குது. இந்த மலையோட உச்சியில் வந்து சிவன் கோவில் இருக்குது. ஸோ இப்போ அங்கே போயிட்டுருக்கோம். இப்போது மணி கரெக்டாக மார்னிங் 8 o'clock ஆச்சு. ஆக்சுவலி வந்து நேற்றே வந்து 5 hours மேலே வந்து ஏறி வந்தோம். இன்னும் நாங்கள் இறங்கவே இல்லை. ஒரு நாள் அங்கே ஸ்டே பண்ணிட்டோம். இப்போ மார்னிங் தான் வந்து மகாதேவருக்கு வந்து வழிபட போகிறோம். இது எல்லாமே தெரிஞ்சு தான் நான் வந்து பூவெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டேன். மேலே வந்துட்டு இவ்வளோ தூரம் வரோம், மகாதேவருக்கு ஒரு பூ போடாமல் போகிறதா அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துலாம் வந்துட்டேன். ட்ரூலி பிளஸ்டு ட்ரிப் ஆக்சுவலி. இறைவனோட அனுமதி இல்லாமையும் அவரோட ஆசீர்வாதம் இல்லாமையும் நம்மளால் வரவே முடியாது. ஸோ நான் ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறேன். இதை விட வேறு என்ன ஹாப்பினஸ் வேணும்? ஓகே, எல்லாம் அவர் செயல்.
ஆக்சுவலி வந்து டீப் ஃபாரஸ்ட்னா அது வந்து மேல்முடி ட்ரெக்கிங் சொல்லலாம். ஒரு நல்ல ட்ரெக்கிங் போகணும், அதை என்ஜாய் பண்ணி போகணும், ரிஸ்க்காக போகணும் அப்படின்னா மேல்முடி வரலாம் டெஃபினட்டாக. ரெகுலராக நான் வந்து இத்தனை மலைகள் ஏறி இருக்கேன். அப்படி போனால் எனக்கே இப்போ பயங்கர டஃப்பாக இருந்தது. இடையில நானே ஸ்கிப் பண்ணிடுவேணும்னு பயந்துட்டேன், என்னால் முடியலண்ணா அப்படின்ட்டேன். அதில் வந்து என் கூட அந்த டீம் வந்து வேறு லெவலில் சப்போர்ட் பண்ணாங்க. வாங்க வாங்க எப்படியாவது போயிடலாம், வாங்க எப்படியாவது போயிடலான்னு சொல்லிட்டு டீம் ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க. உண்மையாகவே சொல்லணும், எப்படியோ வந்து சேர்ந்துட்டோம்.
இந்த மலை உச்சியில தான் சிவபெருமான் இருக்காரு. இந்த இடத்துக்கு பேரு போடி அப்படின்னு சொல்றாங்க. அதனாலதான் சிவபெருமானுக்கு போடிகிரீஸ்வரர் அப்படின்ற ஒரு பேர் வந்திருக்கு. இங்க என்ன ஒரு மிராக்கள் இருக்குன்னு பாத்தீங்கன்னா, சிவபெருமானுக்கு எதிர்த்த மாதிரியே ஒரு மலை இயற்கையாவே இருக்கு. அந்த மலையில நேச்சராவே வந்து ஒரு சிவலிங்கம் மாதிரியே இருக்கு. இது ரெண்டையும் நம்ம பார்க்கும்போது அப்படி ஒரு கண்கொள்ளா காட்சியா இருந்துச்சு. எங்களுக்கே பெரிய ஆச்சரியமா இருந்துச்சு இந்த லொகேஷன்ல பார்க்கும்போது. இது யாருமே மிஸ் பண்ணாம இருக்கக்கூடிய ஒரு விஷயம். இது கண்டிப்பா மறக்காம இந்த சிவன் கோவிலுக்கு இந்த இடத்துக்கு வரணும். இந்த காட்சியை கண்டிப்பா பார்க்கணும். சனிக்கிழமை காலையில தொடங்கிய பயணம் ஞாயிற்றுக்கிழமை சாயந்தரம் தான் நாங்கள் மலையை விட்டு கீழே இறங்கினோம். நல்லபடியாக தரிசனம் முடிஞ்சு நல்ல அருளோட நாங்கள் கீழே வந்தாச்சு. எல்லாரும் அவங்கவுங்க வீட்டுக்கு சேஃபாகவும் நாங்கள் போயிட்டோம். நாங்கள் எல்லாருக்குமே நான் நன்றிகள் சொல்லிக்கிறேன். முக்கியமாக டீமுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். எல்லாரும் சேர்ந்து போனதுனால தான் இந்த சந்தோஷத்தை எல்லாமே அனுபவிக்க முடிஞ்சிச்சு. நாங்கள் 14 பேர் சேர்ந்து போயிருந்தோம். எல்லாரும் ஸ்பிட் ஆகி அங்கங்கே போனனால எல்லாரும் சேர்ந்து ஒரு பிக்சர் கூட எடுக்க முடியல. அடுத்த ட்ரிப்ல எல்லாரும் சேர்ந்து வீடியோவில் வர மாதிரி கண்டிப்பாக இருக்கணும். அடுத்த ஒரு பதிவில் நம்ம பார்க்கலாம். Covai Peacock சேனலின் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றிகள்.